Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மோட கர்ம வினை கழிய நமக்கு உறுதுணையாக இருந்து துணை புரியக்கூடியவர்கள் தான் சித்த புருஷர்கள். யார் ஒருத்தர் நேர்மையாவோ உண்மையாகவோ சுயநலம் இன்றி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஜீவ சமாதிக்கு வரும்பொழுது சித்தர்களுடைய தரிசனம் அப்படின்றது மனமாற கிடைக்கிது. அப்படி இன்னைக்கு நாம் வில்லிவாக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ யோகி சபாபதி சுவாமிகளுடைய ஜீவ சமாதியில் நம்ம குரு பூஜை விழா நடந்துட்டுருக்கு. இந்த குரு பூஜை விழா யாருக்கு நடக்குது அப்படின்னா ஸ்ரீ யோகி சபாபதி சுவாமிகளுடைய சீடர் அனந்தானந்தா சுவாமிகள், அவரோட ஜீவ சமாதியும் இங்கே தான் இருக்குது. இன்னைக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஸ்ரீ அனந்தானந்தா சுவாமிகளுடைய குரு பூஜை விழாவில் எடுக்கப்பட்ட பதிவுகள் தான். குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, ஜான் ஏறினா முழம் சறுக்குது, எதுக்கு தான் நான் வாழறேன்னே தெரியல, இப்படி நிறைய பேர் கஷ்டப்படுறது உண்டு. நாம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது நாம் என்ன செய்தோமோ என்ன வினை பயனோ இன்னைக்கு மனிதனாக பிறந்திருக்கோம். ஆனால் மனித பிறப்பு ஒன்று தான் இறைவனை அடையக்கூடிய ஒரு அற்புதமான பிறப்பு, முக்தி அடையக்கூடிய ஒரு பிறப்பு. ஆக இந்த விஷயத்தை, அடிப்படையான விஷயத்தை நாம் புரிஞ்சுக்கணும். அன்பு அப்படின்றது எல்லா ஜீவனிடத்துலையும் நாம் செலுத்தணும். எவ்வுயிர்க்கும் பராபரன் சன்னதியாகும் இலங்கு உயிர் உடல் அனைத்தும் ஈசன் கோயில் அப்படின்னு சொன்னார் தாயுமானவர். எல்லா உயிர்களிடத்துலையும் அன்பு செலுத்தணும், எல்லா உயிரையும் தன்னோட உயிர் போல மதிக்கணும். இப்படி இதை உணர்ந்தவர்கள் தான் சித்தர்கள். ஆக நமக்கு ஒரு துன்பம் அப்படின்னு வரும்பொழுது இறைவனிடத்துல நாம அந்த விஷயத்தை கடத்துறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு பாலமா இருக்கக்கூடியவங்க தான் சித்தர்கள்.
ஏதோ நம்ம siddar கோயிலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவம் எல்லாத்தையும் சித்தர்கள் ரப்பர் வச்சு கலைக்கிற மாதிரி எல்லாத்தையும் இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாது. நாம நம்முடைய கர்ம வினை கழியணும் அப்படின்னா நாம ஏதோ தவறு செஞ்சிருக்கோம் அப்படின்றத முதல்ல உணரணும். அதற்கு அடுத்தபடியா தவறு செய்யாம எப்படி வந்து அடுத்தவங்களுக்கு துன்பம் கொடுக்காம இருக்கணும் அப்படின்றத நம்ம நினச்சி செயல்படணும். உண்மையா நேர்மையா இருக்கணும். இறைவனிடத்துல நாட்டம் அப்படின்றது நமக்கு இருக்கணும். இப்படி நம்ம சுத்தி நம்ம ஒரு புது விதமான ஒரு விஷயத்தை நம்ம வந்து நோக்கி நம்ம போகணும். அப்படி போகும் பொழுது இப்போ ஒரு தட்டுல வந்து அரிசி கல் எல்லாத்தையும் ஒன்றா பரப்பி வச்சா சமையலுக்கு நம்ம எது எடுப்போம்? அரிசியை மட்டும் தான் தனியாக பிரித்து பொறுக்கி எடுப்போம் இல்லையா? அப்போது அதுதான் வந்து சமையலுக்கு பயன்படும். அதே மாதிரி தான் நாம் நம்மோட தவறை உணர்ந்து நம்ம நேர் வழியில் போகும் பொழுது இந்த அரிசியை நம்ம சமையலுக்கு எடுக்கிறோம் பாரு, அந்த மாதிரி சித்தர்களும் நம்ம தேர்ந்தெடுத்து இந்த இடத்துக்கு வரவைப்பார். அதாவது அவர்களுடைய ஜீவ சமாதி இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி வரவழைப்பார். அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்துல அவங்க புரிஞ்சு இருக்கிறதுனால தான் இந்த இடத்த நாடி வந்திருக்காங்க. இன்னைக்கு குரு பூஜை விழா வந்து ஸ்ரீ அனந்தானந்தா சுவாமிகளுக்கு நடந்துட்டுருக்கு. அதற்காக அவருக்கு அங்கே வச்சிருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்துக்கு வந்து அபிஷேகம் அப்படின்றது நடந்தது முதல்ல. இப்போ கடைசியாக இந்த கும்பத்தை வச்சு அபிஷேகம் செய்கிறாங்க. குரு பூஜையில் நீங்கள் முதல்ல போன வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க, கலசங்கள் எல்லாம் வச்சு வழிபாடு பண்ணாங்க இல்லையா? அந்த கலச நீரை கொண்டு வந்து இறைவன் மேலே ஊற்றி இந்த அபிஷேகம் அப்படின்றது நடந்துட்டுருக்கு. அதற்கான பதிவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na Dim dum da na
ஒன்று நாம் நல்லா புரிஞ்சுக்கணும், மெய்யன்போடு இறைவனை நம்ம வழிபடுறது வேணும். கடவுளை நம்ம வழிபடணும் அப்படின்னாலும் அதுக்கும் அவனோட அருள் வந்து இருக்கணும். இதைத்தான் மாணிக்க வாசக பெருமான் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என பாடி உணர்த்தியிருக்காரு. இறையருளால் இறைவனை வணங்கி அவன் அருளால் வாழ்வில் நலம் பெறணும் அப்படின்றது தான் உண்மை.
da na dim da na da dim da na da na da di na di na da na na da na dim da na da dim da na na da na da di na di na da na na da dim da na na da na da di na da na da na da na dim dum da na da dim da na na dim dum da na. Ah, dim dum da na da dim da na dim. Sa re ga ma ma ga re ga ma pa da ni sa ni da ni da ni da sa ni da ni sa re ga re sa ni re sa ni da ni sa ni da ma ma ga re da ni re sa dim dum da na da dim dum da na dim dum da na dim dum da na na.
முக்தனே முதல்வா முக்கனா முனிவா மொட்டரா மலர்பறித்து இறைஞ்சி பக்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும் சித்தனே, செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே, அடியேன் ஆதரித்து அழைத்தால் அதெந்துவே என்றருளாயே எப்படின்னு சொன்னார் மாணிக்க வாசக பெருமான். அதாவது இறைவனை மனதார உள்ளன்போடு நினைந்து ஒரு சிறிய மலரை பறித்து அவன் திருவடியில் வைத்து வழிபட்டால், அவனை உள்ளன்போடு அழைத்தால் என்ன ஏதுன்னே கேட்காம நான் இருக்க அஞ்சேல் அப்படின்னு ஓடி வருவாராம். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Vedasview சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.